Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்ஸ்டன்ட் சட்னி பவுடர் எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாதுங்க. அர்ஜென்ட்டாக சட்னி தேவைப்படும் நேரத்தில் இதுலேருந்து கொஞ்சமாக பவுடர் எடுத்து சேர்த்து தண்ணீர் ஊற்றி கலந்துட்டு தாளிப்பை சேர்த்திங்கன்னா நல்லா அருமையான சுவையில் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். இப்போ செய்யறதுக்கு ஒரு வாணலில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தாங்க எடுத்திருக்கேன். எந்த கப்பில் வேர்க்கடலை எடுக்கிறீங்களோ அதே கப்பால் மற்ற அளவுகளும் அளந்துக்குங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போ வேர்க்கடலையை சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக செவந்து தோல் உறிஞ்சி வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கங்க. நல்லா வறுபட்டு வாசம் வருது. இதே உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அதையும் லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம், ஆறட்டும். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். செவந்துராமல் லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கங்க. நல்லா பொட்டுக்கடலை வறுபட்டு கிறிஸ்பி ஆகும். இப்போ இந்த பொட்டுக்கடலையும் எடுத்து பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து, முழு உளுந்து தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதே தோல் உளுந்து கூட சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை உளுந்து சேர்த்து செய்கிறேன். இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு வறுத்திங்கன்னா எல்லாமே ஒரே ஈவனாக வறுபட்டு செவந்து வரும். நல்லா வறுபட்டு வாசம் வருது. அதையும் பிளேட்டில் மாற்றிட்டு இது கூட ஒரு 10லேருந்து 8 வரமிளகாய், கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் கெட்டும் போகாது, நல்லாவும் இருக்கும். தோசை இட்லியோடு சேர்த்து சாப்பிட. இதோட கல்லுப்பு சேர்த்துருக்க, அதில் இருக்க ஈரமும் நல்லா வற்றி வரணும். இப்போ வரமிளகா உப்பையும் ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து வறுத்துக்கங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம், கூடவே ஒரு 10 பூண்டு பல் சேர்த்து வறுத்துக்கங்க. தேங்காவில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா ட்ரையாக வறுபடணும். கருவேப்பிலையும் பூண்டுமே வறுபட்டு நல்லா கிறிஸ்பி ஆகணும். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வாணலில் அதே சூட்லேயே வச்சுடுங்க. அதில் எக்ஸ்ட்ரா ஈரம் இருந்ததுன்னா எல்லாத்தையும் உறிஞ்சிடும். இப்போ பாருங்கள், எல்லாமே ஆறி எடுத்து நான் எல்லாத்தையும் பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். வேர்க்கடலையில் தோலை எடுத்துட்டு சேர்த்துக்கங்க. தோலோடு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். பாருங்கள், கருவேப்பிலை எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக நொறுங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
தேங்காவும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. நல்லா ஆற விட்ட பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு கொரகொரப்பாக வேணுன்னா கொரகொரப்பாக அரைச்சிங்க, இல்லை நைஸாக வேணுனாலும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. நான் நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துருக்கேன். பாருங்கள், இது மாதிரி நல்லா எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்ததுனால கொஞ்சம் கதகதப்பாக இருக்கும். அதையும் நம்ம நல்லா ஆற்றி அதுக்கப்புறமா ஏர்டை பாட்டிலில் மூடி ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். அப்படியே ஆற விட்டுடுங்க. இந்த அளவு நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சாலே ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு சட்னியே அரைக்க வேண்டியதில்லை. இது ஒன்று இருந்தால் போதும். இப்போ நல்லா ஆறி எடுத்து இதை ஒரு ஏர்டை பாட்டில், கண்ணாடி பாட்டில், எந்த பாட்டிலாக இருந்தாலும் நல்லா தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாத அளவுக்கு. அதில் எல்லா பவுடருமே எடுத்து நல்லா ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சட்னி எப்போல்லாம் தேவையோ இதுலேருந்து எடுத்து நீங்கள் தண்ணீர் ஊற்றி கலந்து தாளிப்பை சேர்த்தாலே போதும், அருமையான டேஸ்ட்டில் சட்னி ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா டைட்டாக மூடி எடுத்து வச்சுடுங்க. 1லேருந்து 2 மாதம் வரைக்கும் நீங்கள் வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். நல்லா அருமையாக இருக்கும், கெட்டு போகாமல். இப்போ சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 குழிக்கரண்டி அளவு நம்ம அரைச்சி எடுத்து வச்ச சட்னி பவுடர் சேர்த்துட்டு இதோட தண்ணீர் ஊற்றி கலந்துக்கங்க. உங்களுக்கு திக்காக வேணுனாலும் திக்காக கலந்துக்கலாம், இல்லை தண்ணியாக வேணுனாலும் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றியே கலந்துக்கலாம். இது மாதிரி கலந்துட்டு இப்போ இதில் தாளிப்பு, நம்ம நார்மலாக சட்னி தாளிப்போம்ல, கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதை சேர்த்து கலந்துட்டு பரிமாறலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டான அருமையான சட்னி ரெடி ஆகிடுத்து. இதை நீங்கள் தோசையோட, இட்லியோட, சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிட்லாம். அவசரமாக வேலைக்கு போகிறவங்க சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் சட்னி பவுடர் ரெடி. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோ நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.